ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் லாஸ்ட் வீக் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஏலத்தில் நாங்கள் எப்படி வீடு வாங்கினோம் அந்த இதை ப்ராசஸ் வந்து சொல்லியிருந்தேன். அதுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் அவங்க அவங்களுடைய கருத்துக்களையும் எக்ஸ்பீரியன்ஸையும் ஷேர் பண்ணியிருந்தீங்க. எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. ஏன்னா எவ்வளோ கமெண்ட் வரும்ன்ட்டு நான் எதிர்பார்க்கவே இல்லை. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த வீடியோவில் நிறைய பேர் வீடா அல்லது ஃப்ளாட்டா, அப்புறம் எந்த ஏரியா, அவுட்டரில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. அதுக்கு தான் நான் ஆன்சர் பண்ண போகிறேன். இது வந்து ஃப்ளாட்டு தான். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு, ஃபஸ்ட் ஃப்ளோரில் ரெண்டு வீடு, அதுக்கப்புறம் செகண்ட் ஃப்ளோரில் ஒரு வீடு. அடுத்து வந்து ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோன்னு கேட்டிருந்தாங்க. யூடிஎஸ் வந்து 500 square feet, built up area வந்து 883 square feet. அடுத்து எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரி. எனக்கு வந்து ஏர்போர்ட்லேருந்து டிராஃபிக் எதுவும் இல்லைன்னா 30 மினிட்ஸ் தான் ஆகும். கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 10 மினிட்ஸ் வருது. ரொம்ப அவுட்டரில் இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து இப்போ தான் டெவலப் ஆகிட்டு இருக்குது. கரெக்டாக கூடுவாஞ்சேரி ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் வரும். அடுத்து வீடு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 25,30,000க்கு வாங்கினோம். அப்புறம் ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் வந்து ரிஜிஸ்ட்ரேஷனும் ஸ்டாம்ப் டியூட்டின்னு சொல்லுவாங்க, அதுவும் சேர்த்து 9%. அப்புறம் ஃப்ளாட் வந்து எத்தனை வருஷம் ஓல்டுன்னு கேட்டிருந்தாங்க. அது வந்து 5 இயர்ஸ் ஓல்டு, 2020ல் கட்டியிருக்காங்க. அடுத்து புரோக்கர் கமிஷன் 1%, நாங்கள் 25,000 கொடுத்தோம். ஒருத்தங்க வந்து ஒரிஜினல் ப்ரைஸ் எவ்வளோ அந்த சைடு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அந்த சைடு வந்து 30 to 35 லேக்ஸ்க்கு போகுது. பேங்க்லேருந்து நாங்கள் ஒரு 20 to 40% லாபத்தில் வாங்கினோம். அப்புறம் ஃபுல் பேமெண்ட் பண்ணணுமான்னு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு 10% டிடி எடுத்து கட்டி தான் ஆகணும். அதுக்கப்புறம் மீதி பேமெண்ட்டுக்கு அவங்க லோன் அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. லோன் பற்றி எனக்கு வேறு எதுவும் தெரியல. லோன் அரேஞ்ச் பண்ணி தருவாங்கன்னு மட்டும்தான் தெரியும். நாங்கள் வந்து ரெடி கேஷ் கொடுத்து தான் வாங்கினோம். அப்புறம் ஒருத்தங்க நாங்கள் வாங்கின ப்ராப்பர்ட்டி வந்து ஃபிசிக்கலாக சிம்பாலிக்கான்னு கேட்டிருந்தாங்க. ஃபிசிக்கல் தான். அப்புறம் ஆக்ஷனில் நம்மளுக்கு அந்த வீடு கிடைக்கலன்னா நம்ம ஃபஸ்ட்டு கட்டின 10% வந்து நம்ம அக்கௌண்ட்டுக்கே சென்ட் பண்ணிடுவாங்க. ஒரு 2 to 3 members மட்டும் கர்மா கர்மான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இது அவங்களுக்கான ரிப்ளை தான். என்னை பொறுத்த வரைக்கும் கர்மான்னா நம்ம ஒருத்தங்களுக்கு நல்லது செஞ்சோன்னா நல்ல பலன் கிடைக்கும் நம்மளுக்கு. நம்ம ஒருத்தங்களுக்கு கெட்டது செஞ்சோன்னா கெட்ட பலன் வரும். எனக்கு புரியலை, இதில் யார் யாருக்கும் நல்லதும் செய்யலை, யார் யாருக்கும் கெட்டதும் செய்யலை. நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சோம், வாங்கியிருக்கோம். நாங்கள் பேங்க்குக்கிட்ட இருந்து தான் வாங்கினோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வாங்கி நாங்கள் 3 மந்த் தான் ஆகுது. லாஸ்ட்டு அக்டோபரில் வாங்கினோம். சொல்லப்போனால் நாங்கள் வீடு வாங்கினதுக்கப்புறம் தான் எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் இருக்கிறோம். வீடு கட்டலாம், ஆனால் அதில் வந்து ஒரு பேசிக்காக ஒரு 50 லேக்ஸ் ஆட்டி இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். ஆனால் நாங்கள் போட்ட பிளானை வந்து அதையும் தாண்டி போச்சு. அதனால தான் இப்போதைக்கு எங்களுக்கு குவைத்துலேருந்து இந்தியா போகும்போது ஒரு வீடு இருந்தால் போதும், நம்ம வந்து இந்தியாவில் என்றைக்கு செட்டில் ஆகுறோமோ அன்னைக்கு வந்து இந்த மாதிரி வீடு கட்டிக்கலாம், இப்போது வாங்கின வீட்டில் இருந்து பக்கத்துலேயே வீடு கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். நாங்கள் வந்து லாஸ்ட்டு 4 இயர்ஸாகவே பிளான் போட்டு வச்சுட்டு எங்கே வீடு கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்கிட்டே தான் இருந்தோம். லாஸ்ட்டில் கடவுள் என்ன நினைக்கிறாரோ அது மட்டும்தான் நடக்கும். இதில் வந்து நெகட்டிவிட்டி எதுவுமே கிடையாது. கடவுள் என்ன நினச்சாரோ அதை நடத்தினாரு, அவ்வளோதான். நிறைய பேர் லீகல் இஷ்யூ வரும் அப்படின்ட்டுலாம் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த மாதிரி எதுவும் வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அந்த வீட்டுனால எந்த ப்ராப்ளம் வந்தாலும் நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நான் இந்த மாதிரி கமெண்ட்ஸ்லாம் எதிர்பார்க்கல. அதனால தான் கண்டிப்பாக நான் எதுனாலும் அப்லோட் பண்ணுறேன். இனிமேல் தான் அந்த வீட்டில் க்ளீனிங், அப்புறம் இன்டீரியர், அப்புறம் ஒயிட் வாஷ், இந்த மாதிரி நிறையா வேலை இருக்குது. இன்டீரியருக்குமே கம்மி ரேட்டில் நாங்கள் சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதெல்லாம் இனிமேல் வர்ற வீடியோஸில் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கும் நான் பேசுனதுக்கும் சம்மந்தமே இருந்திருக்காது. இந்த வீடியோ குவைத்தில் குவைத் மேஜிக் சீ சைடு எடுத்த video. Okay, bye friends. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.